ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன்னா புது பணியார சட்டியை வந்து பழக்கிட்டு இருக்கேன். புது பணியார சட்டியை பழக்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் போட்டு அதில் கல்லுப்பு போட்டு அந்த கல்லுப்பு வந்து நல்லா கரையிற வரைக்கும் என்ன செய்யணும், நல்லா க்ளீன் பண்ணணும். இது வந்து நிறம் மாறணும். இந்த எண்ணெயிலே வந்து இந்த கல்லுப்பு பார்த்திங்கன்னா அப்படியே ப்ரௌன் கலரில் நல்லா கருகிற மாதிரி ஆகணும். பட் என்னென்னா அதுக்காக வந்து தீயை கூட்டி வைக்கக்கூடாது. தீயை வந்து சிம்லேயே வச்சு இந்த எண்ணெயில் என்ன செய்யணும், இந்த கல்லுப்பை நம்ம வந்து இது பண்ணி வைக்கணும். இதில் வந்து இன்றைக்கி நான் பணியாரம் சுட போகிறேன். இப்போ இந்த பணியார சட்டி ரெடி ஆகிறதுக்குள்ளேயே நான் சிம்பிளாக வந்து ஒரு 4 கனிஞ்ச பழத்தை வச்சு ஒரு கப்பு கோதுமை மாவு, ஒரு முட்டை, கொஞ்சம் சீனி போட்டு நல்லா பசைய போகிறேன். பசைஞ்சு என்ன செய்ய போகிறேன், பணியார மாவு ரெடி பண்ண போகிறேன். இது ரெடி ஆகிறதுக்குள்ளேயே நம்ம என்ன செஞ்சிட்ருக்கோம், பழத்தை வந்து 4 கனிஞ்ச பழத்தை ஃபஸ்ட்டு என்ன செஞ்சு விடுதோம், பிசைஞ்சு விடுதோம். பார்த்திங்கன்னா நல்லா ஓரளவு நல்லாவே கனிஞ்ச வாழைப்பழம். இதை வந்து என்ன செய்ய போகிறோம், ஒரு 4 பழம் சேர்த்துக்க போகிறோம். இது வந்து அவசர பணியார மாவு, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து நல்லா அந்த பழத்தை வந்து ஃபஸ்ட்டு நல்லா கையை வச்சு மசிச்சிடணும். எவ்வளோக்கு எவ்வளோ பழத்தை வந்து நீங்கள் நல்லா மசிச்சு பண்ணுவீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அந்த பணியாரம் வந்து என்ன செய்யும், டேஸ்ட்டாக வரும். இப்போ நம்ம புது பணியாரக்கல்லை வந்து பழக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கே இப்போ தெரியும் அந்த கல் அந்த உப்பு பார்த்திங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகிட்டுருக்கு. இன்னுமே நல்லா கலர் சேஞ்ச் ஆனோடனே என்ன செஞ்சிடணும்னா சட்டியை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த கல்லை க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம பணியாரம் ஊற்றிட வேண்டிதான், ஈஸியாக வரும். இப்போது நீங்கள் இந்த பழத்தை தான் நான் இப்போ பிசைஞ்சிட்ருக்கேன். நல்லா அந்த வாழைப்பழத்தை எவ்வளோக்கு எவ்வளோ கட்டி இல்லாமல் நம்ம பிசைய முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ பிசையணும். இப்போ இதே பார்த்திங்கன்னா நல்லா மாவு மாதிரி வந்துட்டு, இல்லை ரொம்பலாம் வேண்டாம், ஒரே ஒரு கப்பு கோதுமை மாவு. ஏன்னா நம்ம வந்து பணியாரம் இனிப்பு பணியாரம் தான் செய்ய போகிறோம். அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் நல்லா உங்களுக்கு அந்த பிசையும் போதே தெரியணும், அந்த பழம் வந்து ஒரு கட்டி இருக்கக்கூடாது. அப்படி கையாலே நல்லா என்ன செஞ்சிடணும், மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் நம்ம இப்போ என்ன செய்ய போகிறோம்னா கோதுமை மாவு, ஏன்னா இன்ஸ்டண்ட்டாக பண்ணுறதுனால கோதுமை மாவு எடுத்துக்கிறேன்.
இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து நல்லாவே இந்த அலாய் பணியாரக்கல் தெறிக்கும். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும். இது நல்லாவே கலர் சேஞ்ச் ஆகிட்டு உப்பு வந்து இன்னுமே கொஞ்சம் இதானா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இது நமக்கு போதுமான லெவலாக இருக்கும். இப்போ இதை என்ன செஞ்சுக்கிடுதோம், க்ளீன் பண்ணிக்கிறோம். இதை க்ளீன் பண்ணிவிட்டு இதில் அப்படியே நம்ம என்ன செஞ்சிடலாம், பணியாரம் ஊற்றிடலாம். இதில் இப்போது ஒரு கப்பு கோதுமை மாவு, அதே கப்புக்கு ஒரு கப்பு சீனி போட்டுக்கிறோம். இப்போ பார்த்திங்கன்னா இதில் அதே அளவு கப் சீனி போட்டுக்கிடுவோம். முட்டை தேவைன்னா போடலாம். நம்ம வந்து இது வந்து வெஜிடேரியனாகவே பண்ணணும்னு பிளான் பண்ணியிருக்கனால நான் முட்டை சேர்க்கல. முட்டை சேர்த்தாங்கன்னா நல்லா பஃபியாக வரும். ஸோ இது வந்து வெறும் சீனி தான். இதில் கொஞ்சம் இனி என்ன செஞ்சுக்கலாம், தண்ணி சேர்த்து இதை வந்து பணியார மாவு பதத்துக்கு நம்ம என்ன செஞ்சுக்கணும், ரெடி பண்ணணும். பார்த்தீங்கன்னா இந்த சீனி வச்சு நம்ம வந்து பிசைஞ்சதுனால அதுவே நல்லா என்ன செய்யணும்னா அந்த மெல்ட் ஆகி வந்திருக்கும், நமக்கு அந்த தண்ணி பதத்தோடு இருக்கும். ஸோ ரொம்ப தண்ணி சேர்த்துடக்கூடாது, தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம என்ன செஞ்சுக்கலாம். ஏன்னா மாவு ஊற்றுற பதத்துக்கு நல்லா கெட்டியாக இருந்தால் தான் பணியாரம் நல்லா வரும். அந்த சீனி வந்து நம்ம கையில் வந்து தட்டுப்படாத அளவுக்கு நம்ம என்ன செய்யணும், நல்லா அந்த மாவை பிசைஞ்சிக்கிடணும். மாவு வந்து பணியாரம் ஊற்றுற அளவுக்கு தான் இருக்கணும். ரொம்பையும் கெட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்பையும் தண்ணியாக இருக்கக்கூடாது. அந்த பதத்துக்கு நம்ம என்ன செய்யணும், இது பண்ணணும். சீனி நல்லா கரைஞ்சிருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிட்டால் போதும். இப்படி கையில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நீங்கள் பிசைஞ்சிங்கனாக்கிட்டா உங்களுக்கு வந்து என்ன செய்யும், கரெக்டாக வரும். இப்போ வந்து நம்ம நல்லா பிசைஞ்சு அந்த இதெல்லாம் நல்லா கரைஞ்சதுனால நம்ம என்ன செய்யணும்னா கரண்டியை வச்சு கொஞ்சம் தண்ணியை சேர்த்து நல்லா திரும்ப என்ன செஞ்சுக்கிடணும், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடணும். ஏன்னா நமக்கு ஓரளவு அந்த மாவு பதம் தெரியும், அந்த பதத்துக்காக என்ன செஞ்சுக்கிடணும், மிக்ஸ் பண்ணிக்கிடணும். இப்போ பணியார சட்டியை வந்து என்ன செஞ்சாச்சு, எடுத்துகிட்டு வந்தாச்சு. க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. மாவும் நல்லாவே வந்து என்ன செஞ்சாச்சு, கலந்து வச்சாச்சு. இப்போ நான் இதில் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நெய்யும் ஊற்றலாம், நெய் ஊற்றி செய்யலாமா? வந்து தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக நெய்யாகவே ஊற்றுவேன். எல்லாத்துலேயுமே நல்லா நெய் ஊற்றி, ஏன்னா எண்ணெயை விட கூட நெய் வந்து கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கிடலாம். ஃபஸ்ட்டு இங்கே போய் கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன்.
சிம்லேயே வச்சுக்கிடுவோம். ஏன்னா முத பணியாரங்கிறதுனால நம்ம என்ன செய்கிறோம், தீயை சிம்மில் வச்சு செய்யலாம்னு நான் பார்க்குறேன். இப்போ நெய் மணம் நல்லா வந்துட்டு இப்போ இதில் வந்து நம்ம ஊற்றி பார்க்க போகிறோம். எப்படி வரப்போகுதுன்னு தெரியல. இன்னும் நெய் கொஞ்சம் சூடாகணும். சூடானோடனே நம்ம என்ன செஞ்சுக்கலாம், ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம ஊற்ற ஆரம்பிச்சுக்கலாம். தாராளமாக நெய் ஊற்றிருக்கோம், அதனால் ஃபுல்லாகவே அப்படி ஊற்றிக்கலாம். எல்லா இதுலேயுமே வந்து என்ன செஞ்சாச்சு, பணியாரம் ஊற்றியாச்சு. கொஞ்ச நேரம் வேகட்டும். இப்போ வந்து ஓரளவு வெந்திருக்கு. நம்ம என்ன செஞ்சு போகிறோம், திருப்பி போட்டுக்கிறோம். எனக்கு திருப்பி போட வர மாட்டேங்குது. இன்னொரு ஒரு ஸ்பூன் எடு. மாவு கல் வந்து நல்லாவே வந்துட்டு, பட் எனக்கு தான் திருப்பி போட கொஞ்சம் கஷ்டப்படுறேன். ஓகே. எல்லாத்தையும் ரத்னம் வை. இது பண்ணு, இனி கடகடன்னு திருப்பிடுவேன். இது வந்து நல்லாவே நடுசில் வெந்துட்டுனா நமக்கு வந்து திருப்பி போட ஈஸியாக வருது. கொஞ்சம் பயமாக இருக்குது, ஏன்னா புது கல் இல்லை, பழைய கல்லுனா நமக்கு பிரச்சனை இல்லை. புது கல்லுங்கிறதுனால வருமோ வராதோங்கிற டவுட் இருந்தது. பட் சூப்பராக வந்துட்டு. எங்கள் ஆன்ட்டி தான் செஞ்சு தருவாங்க, நல்லா சாப்பிடுவேன். அவங்க இறந்ததுக்கப்புறம் நான் பணியாரமே சாப்பிடலை. 2 வருஷம் கிட்ட ஆயிட்டு. ஸோ இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு செஞ்சுருக்கேன். கல் வாங்கி வச்சு அப்படியே என்ன சொல்ல, அதை செய்ய மனசு இல்லாமல் அப்படியே இருந்தது. இன்றைக்கி பிள்ளைங்க அடிக்கடி கேட்டதுனால ஒரு ஆசையாக செய்கிறேன். சூப்பராக உங்களுக்கே தெரியும் பணியாரம் பார்த்திங்கன்னா அந்த எனக்கு அது வியூ வந்து பக்கத்தில் காட்ட முடியல, தப்பாக நினச்சிக்காதீங்க. நல்லாவே வந்து உங்களுக்கு அந்த இது வந்திருக்கு. பணியாரம் வந்து நல்லாவே வெந்துட்டு நம்ம வந்து எடுத்துக்கலாம். பணியாரம் செமையாக வெந்திருக்கு. நெய் பணியாரம், கோதுமையில் செஞ்ச நெய் பணியாரம். நல்லா நான் பணியாரம் இதான் ஃபஸ்ட் டைம் செய்கிறேன். எங்கள் ஆன்ட்டி தான் எனக்கு அடிக்கடி செஞ்சு தருவாங்க. ஸோ நான் அவங்கள ரொம்ப மிஸ் பண்ணுறேன். அவங்க வந்து அரிசி அரைச்சி அப்படி செய்வாங்க. இது நான் வந்து சும்மா என்ன சொல்ல, கோதுமை மாவுலேயே செஞ்சுட்டேன். ஃபஸ்ட்டு வருமா வராதாங்கிற டவுட் இருந்ததுனால கோதுமை மாவுலேயே செஞ்சுட்டேன். செம்ம டேஸ்ட்டாக வரும்னு நினைக்கேன்.
அப்புறம் பணியாரம் செஞ்சாச்சு. செம்ம சூப்பராக வந்திருக்கு. எப்படி இருக்குங்கிறத டேஸ்ட் பண்ணிடுமா? பண்ணி ரொம்ப சூடாக இருக்குது. சுட சுட சூடு கையில் வைக்க முடியல, அவ்வளோ சூடாக இருக்குது. பழம் போட்டதுனால நல்லா சாஃப்டாக நல்லா ஜூஸியாக டேஸ்ட்டாக வந்திருக்கு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்ட்டு, ஸ்வீட்டாக. இது குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பணியாரம் உங்களுக்கே தெரியும், விதவிதமான மாவில் பண்ணலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ரொம்பவே நல்ல ஒரு டிஷ்ஷு. ட்ரை பண்ணி பாருங்கள். Okay friends, bye.